அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், IPL Biologicals Limited. நம்ம இன்றைக்கி காரமடை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கத்திரிக்காய் சாகுபடி பண்ணியிருக்காங்க. கத்திரிக்காயில் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துட்டு புழு தாக்கக்கூடிய ஒரு பயிராக வந்துட்டு கத்திரிக்காய் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி தண்டு துளைப்பான் வந்துட்டு அதிகமாக வரும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தண்டு துளைப்பான் வந்துட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு கிளையில் அந்த மாதிரி வரதை வந்துட்டு வித்தின கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு எல்லா பயிரும் பரவிடும். இதுக்கு நம்ம வந்து கெமிக்கலாக நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்பைனிட்டோரம் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கெமிக்கல் டோசேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதே மருந்து வந்து இந்த ஸ்பைனிட்டோரம் அப்படிங்கிற கெமிக்கல் வந்துட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோசேஜ் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது. உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு டேங்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெறும் அஞ்சு மில்லி மருந்து கொடுத்தாலே போதுமானதாக இருந்தது. அப்புறம் அது எட்டு மில்லி பத்து மில்லி இந்த மாதிரி வந்துட்டு இதாகிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்துட்டு சிஸ்டமிக்காக தான் வந்து ஒர்க் பண்ணும். சிஸ்டமிக் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து அந்த இலை மேலே பட்டு அந்த இலையை வந்து அந்த புழு சாப்பிட்டுச்சு அப்படின்னா வந்துட்டு அதன் மூலிமா வேலை செய்யக்கூடியது. இந்த மாதிரி சிஸ்டமிக்கான மருந்துகள் நீங்கள் அதிகமாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த இந்த மருந்தோட டோசேஜ் வந்துட்டு நீங்கள் ஜாஸ்தி பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்தில் இந்த மருந்து கேட்காம போயிடும். ஸோ இதுக்கு கெமிக்கல் மெத்தடை தவிர்த்துட்டு பயாலஜிக்கல் மெத்தடில் வந்து இதுக்கு மருந்து அடிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு விதமான மருந்து அடிக்கலாம். ஒன்று வந்து மெட்டாரைசியம் அடிக்கலாம், இன்னொன்று வந்து பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ். இந்த ரெண்டுமே நீங்கள் அடிக்கலாம். அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரியான இன்ஃபெக்டடான இது இலையை வந்து கிள்ளி வெளியே போட்டு நீங்கள் மருந்து அடிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கெமிக்கல் கூட நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் இந்த முறை நீங்கள் ஸ்பைனிட்டோரம் அடிக்கிறீங்க அப்படிங்கும்போது அடுத்தது வந்து மெட்டாரைசியம், அதுக்கடுத்து வந்து பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ், இது ரெண்டும் நீங்கள் கலந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் அந்த இந்த மெட்டாரைசியம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு கான்டாக்டாக இருக்கும். அதாவது வந்துட்டு அந்த புழு மேலே பட்டதுலேருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதில் பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சிஸ்டமிக்காக இருக்கும். அதாவது குடல் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த அந்த புழுவோட உள்ளே போயிட்டு வந்துட்டு அது இது பண்ணிடும். நீங்கள் இந்த மாதிரியான பயாலஜிக்கல்ஸ் கொடுக்கும்போது அந்த புழுவோ வந்து எந்த விதத்துலையுமே வந்துட்டு அது வந்து ரெசிஸ்டன்ட் ஆகாது. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்ன டோசேஜ் கொடுக்குறீங்களோ அதை விட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணி கூட கொடுத்துக்கலாம். அதே அதே மாதிரி நீங்கள் மெட்டாரைசியம் நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு புழு வந்து நாலு விதமான வடிவம் இருக்கும். முட்டை வடிவம், புழு வடிவம், கூட்டுப்புழு வடிவம், அதுக்கப்புறம் வந்து முதிர்ஞ்ச வந்துட்டு பூச்சி வடிவமாக மாறும். ஸோ இந்த மாதிரியான நாலுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மெட்டாரைசியம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே கேட்கும். ஸோ அந்த அதாவது வந்துட்டு அந்த முட்டையும் வந்து சேர்ந்து அழிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த இது வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு பரவாமல் தடுக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு பயாலஜிக்கல் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரியான கத்திரிக்காய் பயிருக்கு நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நன்றி.